ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே டேஸ்டியான மோர் குழம்பு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். மோர் குழம்புனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி ஒரு டென் மினிட்ஸில் ஈஸியாக குழம்பு வச்சிடலாங்க. இன்றைக்கி பூசணிக்காய் வச்சு தான் மோர் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மண் சட்டி எடுத்திருக்கேங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு பூசணிக்காவை க்ளீன் பண்ணி அந்த மண் சட்டியில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு, காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸில் இந்த காய் வெந்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காய் வேகிறதுக்குள்ளே இந்த மோர் குழம்புக்கு தேவையான ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ரெண்டுலேருந்து மூணு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நம்ம காரத்துக்கு தகுந்தவாறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க, பூசணிக்காய் வெந்து ரெடியாக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பூசணிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இந்த மசாலா ஆட் பண்ணோங்க. பூசணிக்கான்னு இல்லை, சொரக்காய் அந்த மாதிரி தண்ணி காய்கள் எல்லாமே நம்ம மோர் குழம்புக்கு ஆட் பண்ணலாம். வெண்டைக்காய் கூட சேர்த்தலாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் வெண்டைக்காய் ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இப்போ இது கூட இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்ததுமே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்த போகிறோங்க. பாருங்கள், ஏன்னா ஏற்கனவே காய்க்கு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. சட்டுன்னு ஒரு குழம்பு பண்ணோம்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னா இந்த காய்கள் இருந்தால் போதுங்க, ஈஸியாக ஒரு குழம்பு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் இந்த டிஷ்க்கு ஆட் பண்ணோம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்பை அந்த மோர்க்குழம்பு கூட ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது சுவையான மோர்க்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு டிஷ் வந்து இன்னும் ஆட் பண்ணலிங்க. அது என்னன்னா தயிர் தான். நல்லா கட்டியான தயிரை நல்லா மோராக சிலுப்பி எடுத்துக்கலாங்க. மோர் குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த மோரை கலந்து விடணும். இல்லாட்டி ரொம்ப நே கொஞ்சம் நேரத்துலேயே புளிப்பு வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா, குழம்பு ஆறுனதுக்கப்புறமா இந்த மோரை சேர்த்துட்டா சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தோன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.